Hi friends, welcome to Blessed Wallet. நம்மள சிலர் நினைக்கிறோம், பணக்காரர் ஆகிறதுக்கு நம்ம வாழ்க்கை தகுதியா அப்படின்னு. ஆனால் உண்மை என்ன தெரியுமா? கடவுள் சில அறிகுறிகள் மூலமாக நம்ம வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றம் வரப்போகுது அப்படின்னு நமக்கு சொல்ல ஆரம்பிச்சிருவார். அது எப்படின்னு இப்போ பார்க்கலாம். பணக்காரர் ஆக போகிறவங்களுக்கு வரும் பத்து சின்ன சின்ன அறிகுறிகள். இதில் ஒரு சின்ன அறிகுறி உங்களுக்கு இருந்தால் கூட வருங்காலத்தில் மிகப்பெரிய மாற்றம் இருக்க போகுது. ஒன்று, சில நண்பர்கள், உறவுகள் தூரமாவாங்க. திடீர்னு நம்மளை தவிர்க்க ஆரம்பிக்கிறாங்க. யாரும் ரொம்ப அட்டாச் இருக்க மாட்டாங்க. ஏன் தெரியுமா? நெகட்டிவ் எனர்ஜி உங்களை விட்டு போகுது, பாசிட்டிவ் எனர்ஜி வரப்போகுது. இது energy clearing process. God removes fake people to bring real wealth. ரெண்டு, பழைய வேலை, வருமானம் நிற்க ஆரம்பிக்குது. ஆனால் உங்கள் மனசு அமைதியாக இருக்குது. ஜாப் லாஸ், இன்கம் டவுன் ஆனாலும் மனசில் ஒரு லைட்னஸ் இருக்கும். நீங்கள் ஷிஃப்ட் ஆகிற energy path. It's a silent shift from survival to success. மூணு, நீங்கள் அதிகம் கிவ் பண்ண ஆரம்பிக்கிறீங்க. அதுவும் தன்னார்வமாக கொடுக்குற மனநிலை. பணம் இல்லாத நேரத்தில் கூட உதவி செய்ய ஆரம்பிக்கிறீங்க. உங்கள் சோல் கிவ் மோட்ல இருக்குது. அது வரப்போகும் பணத்தின் அடையாளம். லா ஆஃப் ரிட்டர்ன் வேலை செய்ய ஆரம்பிச்சிருச்சு. நாலு, தனிமை வருது. ஆனால் பயம் இல்லை. யாரும் கால் பண்ண மாட்டாங்க. நீங்கள் நிம்மதியாக இருக்கேன்னு ஃபீல் பண்ணுவீங்க. உங்களை யாரும் புரிஞ்சுக்க மாட்டேங்கிற மாதிரி ஒரு தனிமை வரும். எலிவேஷனுக்கு முன்னாடி isolation. That's isolation before elevation. The world moves away, God moves in. ஐந்து, ஆசை குறைய ஆரம்பிக்குது. நம்பிக்கை மட்டும் ஜாஸ்தி ஆகுது. நம்புறேன், நடக்கும். ஆசைகளுக்கு பதிலாக கடவுளிடம் நம்பிக்கை வளர ஆரம்பிக்கும். This is surrender signal of spiritual wealth. ஆறு, உங்களோட உறவுகள் கொஞ்சம் கொஞ்சமா மாற ஆரம்பிக்கும். சில பழைய பழக்கங்களை விட்டு வைக்க ஆரம்பிக்கிறீங்க. சிலர் என்வி, சிலர் silent. But new people with positive vibe connect பண்ணுவாங்க. Money energy attracts matching people. Late night scrolling, gossip, சோம்பல், self cleansing. Self cleansing energy upgrade. ஏழு, மனதுக்குள்ள ஒரு இன்னர் வாய்ஸ், நான் பெரிய ஆள் ஆக போறேன். இந்த தாட் அகெயின் அண்ட் அகெயின் வருது. சோல்ல இருந்தே நினைவாக ஃப்ளோட் ஆகும் true signal. That's soul memory activating. எண்டு, லைஃப்ல கிளாரிட்டி வர ஆரம்பிக்குது. யார் உங்களுக்கு தேவைன்னு தெரிய ஆரம்பிக்கும். Night scrolling, gossip, doubt, laziness. You feel like cleaning your life. That's universe setting you up for high vibration. கடவுளால ஒரு சார்ட்டிங் ப்ராசஸ் நடக்குது. ஒன்பது, சம்மந்தமே இல்லாத நேரத்துல நல்ல விஷயங்கள் நடக்க ஆரம்பிக்குது. அன்எக்ஸ்பெக்டட் கிஃப்ட். ஒரே நேரத்துல இரண்டு மூணு நல்ல தகவல். அலைன்மெண்ட். இப்போ யூனிவர்ஸ் உங்களோட ஃப்ரீக்வன்சியை சேர்த்துருச்சு.
ஒன்பது, பணம் இல்லாத நேரத்துல கூட மனசுல நிம்மதி இருக்கும். எல்லாமே இழந்துட்டோம், ஆனா உள்ளுக்குள்ள ஒரு சின்ன ஹோப் மட்டும் இருக்கு. இதுதான் கடவுளின் ரகசியமான சமாதானம். ஃபியூச்சர் நல்லதா இருக்குன்னு உங்க உள்ளம் உணருது. That hope is called கடவுளின் பரிசுத்த நோக்கம். That hope never lies. It's the final signal. இந்த பத்துல ஒரே ஒரு அறிகுறி உங்களுக்குள்ள இருந்தா கூட அதுவே ஒரு அழைப்பு. ஒன்னு இருந்தாலும் உங்கள் soul already aligned with money energy. உங்கள் வாழ்க்கை பணான்மா வளமா மாறப்போகும் திசை தெரிய ஆரம்பிச்சிருச்சு. இந்த வீடியோல God and universe money energy அலைன்மெண்ட்டுக்கு கொடுக்குற டென் சிக்னல்ஸை பத்தி பேசியிருக்கோம். இதுல ஒன்று இருந்தாலே உங்கள் பணமுள்ள வாழ்க்கை ஆரம்பமாயிற்று.